அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R channel பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் ஆறுக்குரிய நாச்சியார் திருமொழி என்ற செயலுக்குரிய கற்பவை கற்றபின் அதில் மூன்று வினாக்கள் கொடுத்துருக்கு. முதல் வினாக்கள் ஒன்று, திருப்பாவையில் இடம்பெற்றுள்ள தொடைநயமிக்க பாடல்களுள் எவையேனும் இரண்டென இணையத்திலோ நூலகத்திலோ திரட்டி வகுப்பறையில் பாடுக. திருப்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினீர் நேர் இளையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்று முதல் செயல். ரெண்டாவது செயல், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல்லூடு கயலுறுக. பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மிகைபற்றி வாங்க குடம்நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லக்கூடிய பாடல். இதற்குரிய படங்கள் இணைத்து தரப்படும். நன்றி.